ஓம் நம சிவாய. அனைத்து என் சிவ சொந்தங்களுக்கும் இனிமையான வணக்கம். நாம இன்னைக்கு பார்க்க போற பதிவு என்னன்னா திருவோடு. இந்த திருவோடு அதனுடைய மரத்தின் நம்ப முடியாத உண்மைகள் நிறைய இருக்கிறது. அமுத சுரபி எப்படி அல்லல்ல குறையாத இருக்கிறதோ அதே போன்று இந்த ஒரு திருவோடு. திருவோடு என்பது அட்சய பாத்திரம், கபாலம் போன்ற பல்வேறு பெயர்களில் இது அழைக்கப்படுகிறது. திருவோடு மரத்தின் முற்றிய காயை இரண்டாக வெட்டி காய வைத்தால் கிடைக்கும் இந்த திருவோட்டின் சிறப்பு நம்மை ஆச்சரியப்பட வைக்கும். திருவோடு என்பது சன்னியாசிகள் வைத்துக் கொள்வது. பொதுவாக இந்த மரங்களையோ திருவேட்டையோ வீட்டில் வளர்ப்பதும் இல்லை. மரங்களையோ திருவோட்டையோ வீட்டில் நாம் வளர்ப்பது இல்லை, வைத்துக் கொள்வதும் இல்லை. அதாவது கோயில்கள்ல சிவபெருமான் பிச்சாண்டனர் வடிவத்துல கையில இந்த திருவோடு ஏந்தி இருப்பதை நாம் பார்த்திருக்கின்றோம். இது சிவனடியார்களின் புனித பொருளாக கருதப்படுகிறது. உலகிலேயே மிகப்பெரிய விதை இந்த திருவோடு காய் தான். இதன் பூர்வீகம் எங்கன்னா தெற்கு மெக்சிகோ என்ற மாகாணத்தில் மற்றும் அமெரிக்கா அங்கேயும் இந்த மரத்தின் விதைத்தான் கிடைக்கும். இப்படி திருவோடு செய்ய பயன்படுகிறது. இந்த மரத்தின் பூக்கள் அதிக நறுமணம் மிக்கது. இதனை தேடி வவ்வால்கள் நிறைய போகும். இவைதான் மரகந்த சேர்க்கைக்கு உதவுகின்றது. இப்படி திருவோட்டுக்காய் பெரிய தேங்காய் சைஸில் இருக்கும். முற்றிய காய் உதிர்ந்து விடும். இதனை இரண்டாக பிளந்து நன்கு காய வைத்து திருவோடாக பயன்படுத்துகின்றோம். இந்த திருவோடு மரம் முப்பது அடி உயரம் வரை வளரும் தன்மை உடையது. இதன் பட்டை மென்மையாகவும் இலைகள் அகலமாகவும் இருக்கும். இந்த திருவோட்டின் காய் பூசணிக்காய் போல் பெரிய அளவில் காணப்படும்.
இது மரத்தில் ஏழு மாதங்கள் வரையில் இருந்தால்தான் நன்கு முதிர்ந்து ஓடு பகுதி நல்ல கடினமாக தடினமாக வரும். இதனை கொண்டு அலங்கார பொருள்கள், அழகு பெட்டிகள், ஆபரணங்கள் செய்ய பயன்படுத்தப்படுகிறது. வெளிநாடுகளில இதில் அழகான படங்கள் வரைந்து தட்டு கப்புகள், இசைக்கருவிகள் செய்யவும் பயன்படுத்துகின்றார்கள். பொதுவாக பிரேசிலில் உணவை பரிமாறும் பாத்திரங்களாகவும் இதை பயன்படுத்தப்படுகிறார்கள். இந்த ஓட்டில் உணவு வைக்க விரைவில் கெடாது, உடலுக்கு வலுவையும் கொடுக்கும். அதனால்தான் நம் நாட்டில் துறவிகள் இதனை பயன்படுத்துகின்றார்கள். மேலும் இந்த காய்கள் மருத்துவ குணங்கள் நிறைந்தது. இதன் உலர்ந்த பழங்கள், அதனுடைய ஓட்டின் உட்புறம் உள்ள ஏராளமான வேதிப்பொருள்கள் வயிற்று உபாதைகளுக்கும் நுரையீரல் மற்றும் சிறுநீர் தொற்றை போக்கவும் இந்த பயன்படுகிறது. உடலை குளிர்ச்சி அடைய செய்யவும் வயிறு மற்றும் குடல் புண்களை போக்கவும் பயன்படுத்தப்படும். அப்படி பயன்படுத்துகின்ற சிறந்த மூலிகை காய் தான் இந்த திருவோட்டுக்காய். இது இந்த மரம் சைவ மடங்களிலும் சில கோயில்களில் தல விருட்சிகமாகவும் காணப்படுகிறது. ஆக பழங்களாக இருந்தாலும் சரி, காயாக இருந்தாலும் சரி, மனிதனுக்கு நல்ல குளிர்ச்சி ஊட்டக்கூடிய ஒரு பழம். அன்பு சிவசொந்தங்களே, திருவோட்டை பற்றி நாம் இன்று தெரிந்து கொண்டோம் இல்லையா? வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடனும் நலமுடனும். நட்புடன் சீர்காழி செழியன். நன்றி, வணக்கம்.